மழை நின்னாதான் வண்டியை சரி பண்ண முடியும்னு கிட்டு டிரைவர் சொல்லுச்சு. அப்போ அந்த நேரத்தில் ஜக்கு கிளி இப்படி சொல்லுச்சு,
எல்லாரும் அங்க பாருங்க, தூரத்துல ஒரு பெரிய பழைய வீடு தெரியுது. நம்ம வேணும்னா மழை நிக்கிற வரைக்கும் அந்த வீட்டுல போய் தங்குவோமா?
அப்படின்னு ஜக்கு கிளி எல்லார்கிட்டையும் கேட்டுச்சு. வேற வழி எதுவும் இல்லாததுனால, மழையும் ரொம்ப வேகமாக பெஞ்சதுனால எல்லா பறவைகளும் அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. அது ஒரு பழைய மர வீடு. யாருமே அந்த வீட்டில் இல்லை.
அப்பாடா, மழையில நனைஞ்சிட்டு இருந்த நம்மளுக்கு இந்த மர வீடாவது கிடைச்சதே. ஆமா சோனு, இந்த வீடு இல்லைன்னா நம்ம இன்னமும் அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே தான் இருந்திருப்போம். அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது அம்மா. கவலைப்படாத சிட்டு, நம்ம எடுத்துட்டு வந்திருக்க சாப்பாடை நான் உனக்கு தாரேன்.
காளி கழுகு எடுத்துட்டு வந்த சாப்பாடை எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க.
ரொம்ப நன்றி காளி, நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்ததுனால தான் நாங்கள் எல்லாரும் இப்போ சாப்பிட முடிஞ்சது.
பரவாயில்ல சோனு.
எல்லா பறவைகளும் அன்னைக்கு ராத்திரி அந்த மர வீட்டிலையே தங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் சோனு இப்படி கேட்டா,
மின்னு அக்கா, மழை வேற இன்னும் விடவே இல்லையே. நாம எடுத்துட்டு வந்த சாப்பாடு வேற காலி ஆயிருச்சு.
ஆமாம் சோனு, குழந்தைங்க வேற எந்திரிச்சா பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே.
மின்னு அக்கா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் பசங்களுக்காக ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வரலாம்க்கா.
சரி சோனு, வா நம்ம போகலாம்.
சோனு, நானும் உங்க கூடவே வாரேன்.
சரி, நம்ம மூணு பேரும் போய் குழந்தைகளுக்காக ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வரலாம்.
புஜ்ஜு, நீயும் காளியும் சேர்ந்து குழந்தைகளை பார்த்துக்கோங்க. நாங்கள் சீக்கிரம் வந்துடுறோம்.
அப்படின்னு சொல்லிட்டு சோனு குருவி, மின்னு, ஜக்கு கிளி எல்லாரும் சாப்பாடு எடுத்துட்டு வர அந்த மர வீட்டில இருந்து வெளியே போனாங்க. அவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே குழந்தைங்க தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டாங்க. மின்னுவோட பையன் சின்னு அவங்க அம்மா வீட்டில் இல்லைங்கிறதுனால அவங்கள தேடி அழ ஆரம்பிச்சிட்டான். புச்சி காக்கா சின்னுவை சமாதானப்படுத்தினான்.
அழாத சின்ன குட்டி, அம்மா உனக்காக தான் சாப்பாடு எடுக்க வெளியே போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க செல்லம். அப்படியா சொக்கு ஆண்டி, எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும். அழாதடா, அம்மா இப்போ உடனே வந்துருவாங்க. எனக்கு எங்க அம்மாவை உடனே பார்க்கணும்.
அழாத சின்னு, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க.
எனக்கு எங்க அம்மா வேணும். சரி சரி, அழாத சின்னு, நாங்க ரெண்டு பேரும் போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வரோம். கிட்டு சித்தப்பா, நாங்க வர வரைக்கும் குழந்தைகளை பாத்துக்கோங்க.
ஆ சரி புச்சு, நீ போயிட்டு வா, நான் குழந்தைகளை பாத்துக்கிறேன்.
புச்சி காக்காவும் காளியும் மற்ற பறவைகளை தேடி மர வீட்டில் இருந்து வெளியே போனாங்க. டிரைவர் கிட்டு வீட்டிலையே இருந்து குழந்தைகளை பார்த்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் சாப்பாடு தேடி போன பறவைகளுக்கு எந்த உணவுமே கிடைக்கல. அவங்க ரொம்ப தூரம் பறந்து போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம்தான் அங்கே ஒரு மரத்தை பார்த்தாங்க. அதில் நிறைய பழங்கள் இருந்துச்சு.
அங்க பாரு சோனு, அந்த மரத்துல நிறைய பழங்கள் இருக்கு. நம்ம இதை நம்ம குழந்தைகளுக்கு எடுத்துட்டு போலாம்.
ஆமா மின்னு அக்கா, நம்ம எல்லா பழங்களையும் எடுத்துட்டு போகலாம்.
நம்ம சீக்கிரம் எடுத்துட்டு போகலாம், நேரம் வேற அதிகமா ஆயிருச்சு, குழந்தைங்க வேற முழிச்சிருப்பாங்க.
ஆமா ஜக்கு, நம்ம சீக்கிரம் போயிடலாம்.
அவங்க மூணு பேரும் சேர்ந்து பழங்களை பறிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டில் இருந்த சின்னு, அம்மாவை நான் உடனே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சான்.
நான் எங்க அம்மா கிட்ட போகணும்.
கொஞ்சம் அமைதியா இரு சின்னு, உங்க அம்மா இப்போ வந்துருவாங்க.
இல்ல, நானே உங்களை தேடி போக போறேன்.
போகாத சின்னு, நில்லு, போகாத சின்னு.
சின்னு அவங்க அம்மாவை தேடி அந்த மர வீட்டில் இருந்து வெளியே பறந்து போச்சு. எல்லாரும் சொல்லியும் சின்னு கேட்கவே இல்லை. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சோனு குருவியோட பொண்ணு சிட்டு இப்படி சொன்னா
நானும் எங்க அம்மாவை தேடி போறேன். எனக்கும் எங்க அம்மாவை உடனே பார்க்கணும்
அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிட்டுவும் அந்த மர வீட்டில இருந்து வெளியே பறந்து போயிருச்சு. ஒரு பக்கம் சோனுவும் மின்னுவும் குழந்தைகளுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிட்டுவும் சின்னுவும் அவங்க அம்மாவை தேடி மர வீட்டில இருந்து வெளியே பறந்து போயிட்டாங்க. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பர்த்டே விஷஸ், வெட்டிங் விஷஸ் நாங்க சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.